ஒரு காலத்தில் ஆபிரகாம் பாலைவனப் பகுதிக்குச் சென்றான். அவன் காதேசுக்கும் சூருக்கும் நடுவிலுள்ள கேராரில் தங்கினான். அவன் கேராரிலே தங்கியிருந்தபோது தன் மனைவி சாராளைச் சகோதரி என்று சொன்னான். அபிமெலேக்கு கேராரின் அரசன். இரவில் தேவன் அபிமெலேக்கின் கனவிலே பேசி, நீ மரித்து போவாய், நீ கைப்பற்றிய பெண் திருமணமானவள் என்றார். எனவே அபிமெலேக்கு சாராளை திரும்ப ஆபிரகாமிடம் அனுப்பிவிட்டான். அவளுக்குச் சில ஆடுகளையும் மாடுகளையும் அடிமைகளையும் கொடுத்தான். கர்த்தர் சாராளுக்கு கொடுத்திருந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். சாராள் ஆபிரகாமின் வயோதிப காலத்தில் அவனுக்கு ஓர் ஆண் மகனை பெற்றுக் கொடுத்தாள். இவையெல்லாம் தேவன் வாக்களித்தபடியே நடந்தது. ஆபிரகாம் அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். ஈசாக்கு பிறந்து 8 நாள் கழிந்தபோது ஆபிரகாம் அவனுக்கு விருத்த சேதனம் செய்து வைத்தான். தேவனின் ஆணைப்படி இவ்வாறு நடந்தது. ஈசாக்கு பிறக்கும்போது அவனது தந்தை ஆபிரகாமுக்கு 100 வயதாயிருந்தது. சாராள், தேவன் என்னை மகிழ்ச்சியடையச் செய்தார், இதை கேள்விப்படும் எவரும் என்னோடு சேர்ந்து மகிழ்ச்சியடைவார்கள் என்றாள். ஈசாக்கு பால் குடிக்க மறக்கும் நாளில் ஆபிரகாம் பெரிய விருந்து கொடுத்தான். ஆகார் என்னும் எகிப்திய அடிமை பெண் ஆபிரகாமின் முதல் மகனை பெற்றிருந்தாள். சாராள் அவனை பார்த்தாள். அவன் கேலி செய்து கொண்டிருப்பதைக் கண்டு அவளுக்கு அவன் மேல் எரிச்சல் வந்தது. சாராள் ஆபிரகாமிடம், இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் வெளியே தள்ளும். நாம் சாகும்போது நமக்குரிய அனைத்தையும் ஈசாக்கே பெற வேண்டும். அந்த அடிமை பெண்ணின் மகன் அதில் பங்கு போடுவதை நான் விரும்பவில்லை என்றாள். இது ஆபிரகாமுக்கு துயரத்தை தந்தது. அவன் தன் மகன் இஸ்மவேலை பற்றி கவலைப்பட ஆரம்பித்தான். ஆனால் தேவன் ஆபிரகாமிடம், அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் பற்றி கவலைப்படாதே, சாராள் விரும்புவது போலவே செய். ஈசாக்கு ஒருவனே உனது வாரிசு. ஆனால் நான் உனது அடிமை பெண்ணின் மகனையும் ஆசீர்வதிப்பேன். அவனும் உன் மகன் என்பதால் அவனிடமிருந்தும் ஒரு பெரிய தேசத்தை உருவாக்குவேன் என்றார். மறுநாள் அதிகாலையில் ஆபிரகாம் கொஞ்சம் தண்ணீரும் உணவும் எடுத்து அவற்றை ஆகாரிடம் கொடுத்தான். அவள் அவற்றை எடுத்துக்கொண்டு தன் மகனோடு வெளியேறி பெயர்செபா பாலைவனத்தில் அலைந்து திரிந்தாள். கொஞ்ச நேரம் கழிந்ததும் தண்ணீர் தீர்ந்து போனதால் குடிப்பதற்கு எதுவும் இல்லாமல் போயிற்று. எனவே ஆகார் தன் மகனை ஒரு புதரின் அடியில் விட்டாள். ஆகார் கொஞ்ச தூரம் போய் உட்கார்ந்தாள். அவள் தன் மகன் தண்ணீர் இல்லாமலேயே மரித்துப் போவான் என்று எண்ணினாள். அவன் மரிப்பதை அவள் பார்க்க விரும்பவில்லை. எனவே அவள் அங்கே உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். சிறுவனின் அழுகையை தேவன் கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன நடந்தது? அஞ்ச வேண்டாம், கர்த்தர் சிறுவனின் அழுகையை கேட்டார். போய் சிறுவனுக்கு உதவி செய், அவனது கையை பிடித்து வழி நடத்திச் செல். நான் அவனை ஏராளமான ஜனங்களுக்கு தந்தையாக்குவேன் என்றார். பிறகு தேவன் ஆகாரை ஒரு கிணற்றை பார்க்கும்படி செய்தார்.
அவள் அந்த கிணற்றின் அருகே சென்று தன் பை நிறைய தண்ணீரை நிரப்பியதுடன் தன் மகனுக்கும் குடிக்கக் கொடுத்தாள். அவன் வளர்ந்து ஆளாகும் வரை தேவன் அவனோடு இருந்தார். Ishmael பாலைவனத்தில் வாழ்ந்து பெரிய வேட்டைக்காரனானான். வில்லை பயன்படுத்தத் தெரிந்து கொண்டான். இக்கதையின் மூலம் தேவன் தன்னை தேடுகிறவர்களுக்கு பதிலளிக்கிறார். அவர் யாரையும் கைவிடுகிற தேவன் அல்ல என்றும் அறிகிறோம்.